ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பருவதமலைக்கு வந்திருக்கோம்.
Hi guys.
பாருங்க, நம்ம பசங்க கூட மொத்தமாக ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறோம்.
YouTube சேனலா?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் ஒரே கேங்கு. பாருங்கள், இன்றைக்கி வந்து பருவதமலைக்கு போக போகிறோம். பா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாய் காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியெலாம் பாருங்கள், வேறு மாதிரி இது லொக்கேஷனு. ஆக்சுவலாக பருவதமலைக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி. எப்படி இருக்குது பாருங்கள், பிளேஸு செம்மையாக இருக்குது. இன்னும் மலை அடிவாரத்துக்கே போகல. மலை அடிவாரத்துக்கு ஆக்சுவலாக இங்கேருந்து வண்டி இருக்குது, ஆட்டோ இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆட்டோவில் போகலான்னு பார்த்தோம். ஆனால் நடந்து போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் மலை அடிவாரம் கிட்ட நடந்து வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சூப்பராக இருக்குது. கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, உங்களுக்கு சின்னதாக தெரியும், எனக்கு சூப்பராகன்னு தெரியுது. பயங்கரமாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், சூரியன் பயங்கரமாக இருக்குது. நல்லா இருக்குங்க. விடிய காலத்தில் வந்தால் நல்லது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு லொக்கேஷன்லாம் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நிலா கரெக்டாக மலையோட உச்சியில் பக்கத்தில் இருக்குதுங்க நிலா. சூப்பராக இருக்குது பார்க்கவே.
கஷ்டத்தை நினைச்சு ஜனங்களை நினைச்சு இந்த சன்னிதானத்துல அன்னதானத்துக்கு சாமி பண்றது கோடான கோடி புண்ணியம் அம்மா.
பாருங்க, இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு ஒரு படியாக ஏறி போயிட்டுருக்கோம்.
Hi guys.
நான் ஃபோனை எடுத்தாலே உனக்கு சீக்கிரம் வச்சுறானுங்க.
சரிதா, அதுலயே ஏறணும் நம்ம.
பயங்கரமாக இருக்குது பிளேஸு.
அப்படி மலையை காமினா.
இது மலையை பாருண்ணா.
அதான் மலை. இன்னும் அங்கே போகணும்.
அங்க எந்த இடம் இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனாவது படினா
போட்டோ ஏறுறா.
ஒன்று ரெண்டு தெரியல அவருக்கு.
இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது படியில் நடந்து வந்துட்டுருக்கோம். மூச்சு வாங்குது பயங்கரமாக. வேறு கமெண்ட் அச்சுனா நானுங்க முன்னாடி, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஒரு ஒரு படியிலே வந்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அப்போ எதுக்கு வீடியோ எடுக்கிற?
இப்போ தான் வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது படியை தாண்டி இருக்கோம். முடியல, இப்போயே நாக்கு தள்ளுது. இன்னும் கால்வாசி தூரத்தை கூட கிடக்கல. இந்த பக்கம் எங்கேயோ பசங்க போயிட்டுருக்கானுங்க. எழுநூறாவது படியிலேருந்து பாதை இல்லாத சைடில் போயிட்டுருக்கானுங்க. ஏன்டா போறீங்கன்னு கேட்டால் சித்தர்கள்லாம் வந்து தவம் இருந்த இடமா இது. ஆனால் அந்த இடத்த பார்க்க போயிட்டுருக்கோம். ஃப்ரண்டில் போயிட்டுருக்கானுங்க, அங்கே பாருங்கள். சூப்பராக இருக்குது பிளேஸு. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு படி தாண்டி வந்துட்டோம். பயங்கரமாக மூச்சு வாங்குது. கொஞ்சம் இங்கே வராமல் இருந்தால் நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க. அதே போல் எதுவும் வெயிட்லாம் நிறைய எடுத்துகிட்டு வராதிங்க, தூக்கிட்டு ஏற முடியல.
இந்த இந்த இடத்த வந்து இது மாதிரி வீடியோவில் காட்டலாமான்னு கூட தெரியல, நீங்கள் வந்து நேரில் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பார்த்த அந்த இடத்த தாண்டி வந்தோன்னா கொஞ்சம் தூரத்தில் பாருங்க, ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி சின்னதாக வருது, அழகாக இருக்குது பார்க்க. இது ஒரு சைடில் சின்னதாக ஒரு பாட், இந்த ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. இது மேபி மழை டைமில் நிறைய வரும்னு நினைக்கிறேன்.
போடா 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 போடா.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்குத்தான இடத்துல வந்து ஏறி வந்துட்டு இருக்காங்க பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பசங்க வந்து எதையோ பார்த்துட்டு இருக்கானுங்க.
இல்லை, சரி சரி வா போலாம், டைம் ஆகுது, நம்ம சீக்கிரமா இறங்கணும்.
இது ஒரு வியூ பாயிண்ட் போல். நம்ம போய் இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது பிளேஸ். இங்கே இந்த கிணெல்லாம் மறைச்சிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பேக்கில் சூப்பராக இருக்குது பிளேஸு.
நோ தோப்பர் நானோ ஏ கட்டா செல்ஃபி எடுத்து போலாம் நாட்டா.
டைம் ஆகுதுடா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு பயங்கரமான விஷுவல் ஒன்று காமிக்க போகிறேன், பாருங்கள்
ஏய் மலை வழி நீ போக போறாக்கா வா காத்தா.
பாருங்கள், வேறு லெவலு பயங்கரமாக இருக்குதா? உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியுதான்னு எனக்கு தெரியல. வேறு மாதிரி இங்கே இங்கே மேலே வந்து கொஞ்சம் தூரம் ஏறி வந்து இந்த இடத்துல நின்றுட்டுருக்கோம்.
ஏய் கா செல்ஃபி எடுக்கவே இல்லையா? வா வழின்னு.
சைடில் சைடில் வந்து ஒரு சைடில் சித்தர்கள் வாழ்ந்த சித்தர்கள் வந்து தவம் பண்ணுற இடம் அப்படின்னு சொன்னாங்க.
எடு எடு எடு.
அதை தாண்டி கொஞ்சம் தூரம் மேலே வந்தோம்.
டேய் அவன் ஒரு லூசு, அவன் வந்துட்டு டைம் ஆகுதுடா, நான் போய் இறங்கணும்டா, வெயில்.
என் கூட வந்தவங்களாம் பாதி பேர் முன்னாடி போயிட்டானுங்க, ஒரு ரெண்டு பேர் வந்து பின்னாடி வந்துட்டுருக்கானுங்க. ஆயிரத்தி நூற்றி ரெண்டு படி வந்துட்டோம். நான் இந்த படி கணக்கெலாம் எதை வச்சு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு ஒரு படிக்கும் ஒரு ஒரு கவுண்ட் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு சொல்கிறேன். இப்போ வந்து ஆயிரத்தி நூற்றி பதினேழு பதினெட்டுன்னு போயிட்டுருக்கோம். செம்ம கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக ஆஃபீஸில் வேலை பார்த்து வேலை பார்த்து நடக்கிறதே இல்லை. ஒரு ஃப்ளோர் போகணுன்னா கூட லிஃப்ட் யூஸ் பண்ணி லிஃப்ட் யூஸ் பண்ணி இப்போ வந்து படியில் ஏறவே முடியல. ஸோ இந்த வீடியோ மூலிமா எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபிட்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முடியல. கொஞ்சத்துக்கு முன்னாடி வந்துட்டு படி முடிஞ்சிருச்சு. இப்போது படி இல்லாமல் நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக பாறையாக இருக்குது பிளேஸ் ஃபுல்லாக. பசங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி வந்துட்டுருக்கானுங்க. நல்லா இருக்குது பிளேஸு. ரொம்ப தூரம் நடக்கணும், ஆனால் நல்லாயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இந்த மாதிரி ஒரு நேச்சரான பிளேஸுக்கு, அதுவும் ஸ்பிரிச்சுவல் டூரு சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் பாருங்கள் பாதை எப்படி இருக்குன்னு. பாதை ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. செங்குத்தாக கஷ்டப்பட்டு ஏறி போகிற மாதிரி இருக்குது ஃபுல்லாக பாறையில். எல்லோரும் ஏறி போயிட்டுருக்காங்க. ரொம்ப மூச்சு வாங்குது. வீடியோ போர் போர் அடிக்க சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் முழுசாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் சாமிக்கிட்ட. இங்கே ஒரு ஃபேமிலி பாருங்கள், குழந்தையோட வந்திருக்காங்க. எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ஏறுறதே ரொம்ப கஷ்டம். குழந்தையெல்லாம் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக விளாடுது. அழகாக இருக்குது பார்க்க குட்டியாக. இங்கே வந்ததுலேயே வந்து இவ்வளோ தூரம் ஏ ஏறி வந்ததுக்கு ஒரு ஒரு பயங்கரமான காட்சி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆ, கை காலெல்லாம் நடுங்குதுங்க. உடம்புல சத்தே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ, எப்படி பாறை மாதிரிலாம் ஏறி போகிறதா இருக்குது. ரொம்ப கஷ்டம்.
இந்த போடா போடா.
பாய்ஸ்லாம் ஏறிட்டு இருக்காங்க.
டேய் தலையிலே அடி போடா.
என்னடா பண்ணுற? ஏறுடா.
இத செல்ல
பயங்கரமா இருக்காளா?
ஃபுல்லா இப்படி இப்படி சாச்சடு.
டடன் டடன் டா.
கீழே விட போறீங்களா?
வீடு நடுவுல
ம்
எப்படி இருக்கு பாருங்க.
வீடு பண்ணானா, சுத்தி மலை, நடுவுல வீடு, பயங்கரமா இருக்குது.
வா
அங்க போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதான் கடைசி கட்டம். கடப்பாறை பாறை இதில் ஏறிட்டு இருக்கோம். பசங்களாம் ஃப்ரண்ட்டில் ஏறிட்டு இருக்காங்க. எப்படி ஏறி போயிட்டுருக்காங்க பாருங்க. ஆ, செங்குத்தாக இருக்குதுங்க. இது பாருங்க எப்படி ஏறுறாங்க. பார்க்குற அளவுக்கு அவ்வளோ ஈஸி இல்லைங்க. செங்குத்தாக போகுது, கஷ்டமாக இருக்குது ஏறுறதுக்கு. பிளேஸ் எப்படி இருக்குது பாருங்க. அப்பா செம்ம வியூங்க இங்கே. ஏன்னா ஏறியே முடிக்கல. பாருங்க எப்படி ஏறிட்டு இருக்காங்க அப்படியே செங்குத்தா. பயங்கர கஷ்டங்க. வயசானவங்களாம் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கவங்க ஏறலாம்.
இந்த பாதை போகுது போகுது போய்கிட்டே இருக்குதுங்க. எப்போ இதுக்கு ஒரு முடிவு வரும்னு தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மலை உச்சியில் வந்து இப்போ வீடியோ எடுக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பிளேஸு.
கூச்ச போடாம சவுண்டா பேசு. கூச்ச போட்டா அப்புறம் எப்படி?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டு சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டாச்சு. கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.